ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஆறு வகையான கிச்சன் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாகவும் அதே சமயத்தில் புதுமையான டிப்ஸாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ஒவ்வொரு டிப்ஸாக பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளை அப்பளம் பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்திரம் பிடிக்கிற இடுக்கி இருக்குல்ல, அதோடைய பேக் சைடில் இந்த மாதிரி அப்பளத்தை பொரித்து எடுக்கும்போது கொஞ்சம் கூட வந்து அந்த அப்பளத்தில் எண்ணெய் ஒட்டாது. எல்லா எண்ணெயும் வந்து கீழேயே ட்ரை ஆயிரும். அப்பளம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டாமல் வந்து நம்ம ஈஸியாக பொரித்து எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்கீரையை வந்து வீட்டில் வந்து பொரியலுக்கு யூஸ் பண்ணுவோம். இதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீரையில் இருக்கிற காம்பெல்லாம் பிச்சு எடுத்துடலாம். சின்ன சின்ன காம்பாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப பெருசாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி பெரிய காம்பாக இருந்தால் எடுத்துருங்க. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு நிழலில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. இந்த காய வச்சு எடுத்த நீங்கள் என்ன ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாரில் ட்ரையாக வந்து ஃபைன் பேஸ்ட்டாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு இந்த கீரை பொடியும் சேர்த்திக்கோங்க. இதை சேர்த்திட்டு நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து இட்லி பொடியெல்லாம் அரைக்கும் போது இந்த முருங்கைத்தழையும் சேர்த்திட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பொடியெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம இட்லி தோசைக்கு நம்ம போட்டு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு அதில் வந்து முருங்கைக்கீரை இருக்கிறதுன்னு தெரியாது. ஹெல்த்தியான உணவை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இன்டைரக்டாக கொடுக்கலாம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இதை இதை போட்டு இட்லி பொடி செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுடைய மூணாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சர்க்கரையில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த சீசனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எறும்புகள் வந்து நிறைய வந்துடுது. நம்ம என்ன தான் வந்து சர்க்கரையை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே இந்த எறும்புகள் வந்து நிறைய வந்துடுது. நம்ம வந்து சர்க்கரையில் பார்த்திங்கன்னா லவங்கம், ஏலக்காய், பட்டை இதெல்லாம் போட்டு கூட நம்ம என்னென்னமோ தனித்தனியாக போட்டு கூட ஸ்டோர் பண்ணுறோம். அப்படியும் வந்து இந்த எறும்புகள் வந்துடுது. நான் சொன்ன மெத்தடில் வந்து நீங்கள் வந்து சர்க்கரையை ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இந்த எறும்புகள் வந்து கொஞ்சம் கூட சர்க்கரையில் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சர்க்கரையை வந்து நான் எப்போவுமே ஃபில் பண்ணுற டப்பாவில் வந்து சர்க்கரையை ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஸ்டோர் பண்ணிவிட்டு இப்போ நான் சர்க்கரை வாங்கிட்டு வந்த கவரை வந்து இந்த மாதிரி சிசரால் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் எதுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து இந்த கவரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நான் சர்க்கரை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற டப்பா மேலே வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு நான் டப்பா வந்து டைட்டாக வந்து மூடி வச்சிடுறேன். இந்த மாதிரி மூடி வைக்கும்போது கொஞ்சம் கூட வந்து எறும்பு போகிறதுக்கு சான்சஸே இல்லை. ஈஸியாகவும் டப்பாவை ஓப்பன் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட வந்து காற்றும் போகாது, எறும்பு போகிறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த மாதிரி டைட்டாக வந்து நீங்கள் மூடி வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து அந்த சர்க்கரையில் வந்து எறும்பே போகாது.
இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ நம்மளுடைய அடுத்த டிப்பான நாலாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் சொன்ன மெத்தடில் வந்து நீங்கள் முட்டை ஆம்லேட் போட்டு பாருங்கள். அது வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு முட்டையை எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வந்து உடச்சி போட்டுக்கிறேன். இப்போ அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா பெப்பரு, முக்கியமாக சேர்த்த வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் சேர்த்திட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா முட்டை வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் கிடச்சிரும். நம்ம வந்து பீட் பண்ணும்போதே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துறனால முட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய அஞ்சாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளாம் கொண்டக்கடலை இல்லாட்டின்னா பச்சைப்பயிறு பட் பட்டாணி இந்த மாதிரியெல்லாம் ஊற வைக்கும்போது நம்மளுக்கு வந்து மொதல் நாளுக்கு குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தான் ஊற வைப்போம். நீங்கள் வந்து கொஞ்சம் சேர்த்தியே எக்ஸ்ட்ரா நம்ம ஊற வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த நாள் வந்து கூட நம்ம எக்ஸ்ட்ரா அந்த கொண்டக்கடலையிலே இருக்கட்டும் சரி, பச்சை பட்டாணி எதுவாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா நம்ம ஊற வச்சுட்டு நம்ம வேண்டியதை எடுத்துகிட்டு மீதி நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது நம்ம ஒரு ரெசிபி செய்யறதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம ஏதாவது ஒரு ரெசிபி செய்யணும்னா மறுபடியும் எடுத்து ஊற வைக்கிறதுக்கு இல்லாட்டினா ஹாட் பாக்ஸில் சுடு தண்ணியை போட்டு ஊற வைப்போம். ஊற வைக்கும் போதே இந்த மாதிரி சேர்த்தி ஊற வச்சு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக ஏதாவது ஒரு ரெசிபி செய்யும்போது டக்குன்னு எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சை பட்டாணி எல்லாமே நம்ம முத நாளே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எவ்வளோ வேண்டுமோ அதை விட இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக சேர்த்தி ஊற வச்சுட்டு நம்ம ஒரு நாள் வெளியே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் எடுத்துட்டு மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, இல்லைனா ஒரு வெஜ் குருமா பலாவ் செய்கிறதுக்கு இந்த பச்சை பட்டாணியை நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அடுத்த நாள் நான் ஊற வச்சது பாருங்கள், எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு மீதியை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதே சமயத்தில் இந்த பயிர் வகைகள்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது முளை கட்டி வரனால இன்னும் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய ஆறாவது டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி பாசுமதி ரைஸு, பிரியாணி ரைஸு இந்த மாதிரி ரைஸில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வண்டு வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட வண்டு வராது, புழுவும் வராது. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கிலோ இது பாசுமதி ரைஸ் வந்து லூஸில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ வந்து இதை பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டோர் பண்ணுற டப்பாவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ரைஸை சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நான் சொல்கிற பொருளை வந்து இந்த ரைஸில் போட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் கூட வந்து ப வண்டு வராது. அது என்ன பொருளுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பட்டை தாங்க. இந்த பட்டையை வந்து நம்ம அரிசியில் போட்டு நம்ம மூடி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த ஸ்மெல்லுக்கு வண்டோ புழுவோ எதுவுமே வராது. நம்ம எவ்வளோ அரிசி வேணுமோ அதை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மீதியை வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்மெல்லுக்கு பார்த்திங்கன்னா எந்த விதமான பூச்சியும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.